இ பாஸ் நடைமுறை அமலுக்கு வந்த நாளில் இருந்து கொடைக்கானலில் எழுபது சதவிகிதத்திற்கும் மேலாக சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை குறைந்துள்ளது. இதை பற்றி விவரிக்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
கோடை காலத்தில் கொடைக்கானல் மற்றும் உதகைக்கு சுற்றுலா செல்பவர்களுக்கு இ பாஸ் வழங்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. இதைத் தொடர்ந்து கடந்த ஏழாம் தேதி முதல் இ பாஸ் நடைமுறை அமலுக்கு வந்தது. இ பாஸ் பெறுவது தொடர்பாக ஆரம்பத்தில் பல்வேறு யூகங்கள் இருந்தாலும் இரண்டே நிமிடங்களில் இ பாஸ் கிடைக்கும் அளவுக்கு நடைமுறை எளிதாக இருப்பதாக வாகன ஓட்டிகள் தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் கடந்த ஏழாம் தேதி முதல் பதினான்காம் தேதி வரை எழுபத்தோராயிரத்து எண்ணூற்று அறுபத்து நான்கு வாகனங்கள் மூலம் நான்கு லட்சத்து நாற்பத்தைந்தாயிரத்து எண்பத்தி எட்டு சுற்றுலாப் பயணிகள் கொடைக்கானல் வருவதற்கு வெவ்வேறு தேதிகளில் இ பாஸ் பெற்றுள்ளனர்.
கொடைக்கானலில் ரொம்ப கிளைமேட் நல்லா இருக்குது. ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம். ஃபேமிலியோட வரத்துக்கு கொடைக்கானல் ஒரு நல்ல பிளேஸு. நாங்கள் கோக்கர்ஸ் வாக், குணா பார்க், இப்போ பிரையன் பார்க் வந்திருக்கோம். பிரையன் பார்க்கில் நிறைய ஃப்ளவர்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. நாங்கள் ரொம்ப என்ஜாய் பண்ணுறோம். இ பாஸ் அப்ளை பண்ணோம், எங்களுக்கு ஈஸியாக கிடச்சிடுச்சு. எங்களை மாதிரியே நிறைய ஃபேமிலிங்க வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்கோம்.
ஆனால் இந்த தரவுகள் மிகவும் அதிர்ச்சி அளிப்பதாக சுற்றுலா தொழிலை நம்பியிருப்போர் தெரிவித்துள்ளனர். கடந்த ஆண்டு ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் பதினேழு லட்சம் சுற்றுலா பயணிகள் கொடைக்கானலுக்கு வந்துள்ளனர். இந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் ஆறு லட்சத்து எழுபத்து நான்காயிரம் பேரும் மே மாதத்தில் தற்போது வரை ஒரு லட்சத்து இருபத்தி ஏழாயிரம் பேரும் வருகை புரிந்துள்ளனர். ஏப்ரல் மாதத்தில் அதிகமாக இருந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை மே மாதத்தில் ஐம்பது சதவீதத்துக்கு மேலாக குறைந்துள்ளது. கடந்த ஆண்டு மே மாதம் பத்து லட்சம் பேர் வந்த நிலையில் இந்த ஆண்டு மே மாதத்தின் முதல் பதினைந்து நாட்களில் ஒரு லட்சம் பயணிகளே வந்திருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. மீதமுள்ள கோடை விடுமுறை நாட்களில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்தாலும் அது கடந்த ஆண்டு போல இருக்குமா என்பதும் சந்தேகமே.
சீசன் அப்படின்றது அந்த நைன்டி டேஸ் கண்டினியூஸாக இருக்கக்கூடிய சுற்றுலா பயணியோட எண்ணிக்கையை தான் பேசுகிறோம். சனி ஞாயிறு கூட்டம் அப்படின்னு பார்த்ததுமே சுற்றுலா பயணி அதிக அளவு வரத்து அப்படின்னு சொல்கிறது எப்பயுமே உள்ளது தானே. அது வந்து வருஷம் ஃபுல்லாக இருக்கிறது தான். நம்ம வந்து மந்த் ஆஃப் மே வந்து கணக்கு பார்க்குறப்போ இது வந்து ரொம்ப ட்ராப் ஆகிருக்குன்னு தான் சொல்லலாம். கிட்டத்தட்ட பத்து சதவீதம் தான் சுற்றுலா பயணிகள் இந்த வருஷம் போன வருஷத்தை கம்பேர் பண்ணுறப்போ வந்திருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கும் இருபத்தி நாலுக்குமே மிகப்பெரிய வேரியன்ஸ் இருக்குது டூரிஸ்ட் வந்ததில். இது வந்து ஒரு அந்த இ பாஸ் அப்படின்னு சொன்னது ஒரு என்ட்ரின்றதை மக்கள் புரிஞ்சுக்காம ஒரு கடுமையான ஒரு விஷயமா எடுத்துட்டாங்களோ என்னமோ, மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் வந்து நிறைய பேர் ட்ரா பண்ணியிருக்காங்க.
வழக்கமாக ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் அறுபது நாட்களும் கொடைக்கானலில் கூட்டம் நிரம்பி வழியும். தற்போது வார இறுதி நாட்களில் மட்டுமே சுற்றுலா பயணிகளின் கூட்டம் இருக்கிறது. இதனால் தங்கள் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருப்பதாக ஹோட்டல் உரிமையாளர்கள், ஓட்டுநர்கள் மற்றும் சுற்றுலா வழிகாட்டிகள் தெரிவிக்கின்றனர்.
எங்களுக்கு அடிப்படை வாழ்வாதார வாழ்வாதாரத்துக்கு உண்டான அனைத்து செலவுமே இந்த மே மாசம் ஒரு மாசம் வியாபாரம் ஆகிறத வச்சுதான் எல்லாமே நடக்குது. இந்த இ பாஸ் முறையினால கொடைக்கானல்ல சுத்தமா கூட்டம் இல்லாம போச்சு. சனி ஞாயிறு சனி ஞாயிறு கூட இந்த நார்மலா உள்ள கூட்டம் தான், ஒன்னு ரெண்டு கூட்டம் தான் வருது.
இப்படிலாம் இந்த இ பாஸ் முறையினால வந்து எங்களோட வாழ்வாதாரமே சுத்தமாக பாதிக்கப்பட்டிருக்குது. மக்கள், நாங்கள் கொடைக்கானல் மக்கள் இந்த டூரிஸ்ட் வச்சு தான் பொழப்பே நடத்துகிறோம். இதை வச்சு எப்படி எங்கள் குடும்பத்தை நடத்துறது?
இ பாஸ் நடைமுறைக்கு சுற்றுலா பயணிகள் மத்தியில் வரவேற்பு இருப்பதால் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை குறைந்ததற்கு என்ன காரணம் என்று தெரியாமல் சுற்றுலாவை நம்பி தொழில் செய்வோர் குழப்பத்தில் உள்ளனர். sun news செய்திகளுக்காக கொடைக்கானல் செய்தியாளர் கார்த்திக்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள sun news பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.